அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா இபாதல்லாஹ், அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமியர்கள் ஆறு விஷயங்களை நம்பதான் வேண்டும். அதில் ஒன்று இறுதி நாளை நம்புவது. இறுதி நாள் என்றால் என்ன? நம்ம வாழக்கூடிய இந்த பூமி மற்றும் வானம் மற்றும் இதில் உள்ள அனைத்தும் அழிக்கப்பட்டு ஆதி மனிதனிலிருந்து இந்த உலகத்தில் வாழும் கடைசி மனிதன் வரை உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டு நாம் செய்த நன்மை தீமைகளுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடிய தீர்ப்பு நாளாகும். அல்லாஹ் மறுமையை பற்றி அல் குர்ஆனில் பல வசனங்களில் எச்சரிக்கை செய்துள்ளான். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினொன்று வசனம் நூற்றி மூன்றில் அல்லாஹ் கூறுகிறான், அது ஒரு நாள், அதில்தான் மக்கள் ஒன்று சேர்க்கப்படுவார்கள். தாலிக்க யௌமும் மஷ்ஹூத், அது சாட்சி சொல்லப்படும் நாள் என்றும் கூறுகிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மக்கள் மறுமை நாள் உண்மையா என்று கேட்டனர். அதற்கு அல்லாஹ் பதில் சொல்ல சொல்கிறான், எனது இறைவன் மீது சத்தியமாக அது உண்மை என்று. மேலும் யார் மறுமையின் சந்திப்பையும் அல்லாஹ்வின் வசனங்களையும் பொய்யென கூறுகிறார்களோ அவர்களின் நற்செயல்கள் எல்லாம் அழிந்துவிட்டன. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் செய்து கொண்டிருந்ததற்கு தவிர வேறு எதற்கும் கூலி கொடுக்கப்படுவார்களா என்று. மேலும் நாம் இந்த உலக வாழ்க்கை அழிந்து போகக்கூடியது, இந்த உலகத்தில் கிடைக்கும் இன்பங்கள் எல்லாம் தற்காலிகமானது என்று தெரிந்தும் இந்த உலக வாழ்க்கையில் மூழ்கி கிடக்கின்றோம். அல்லாஹ் கேட்கிறான், இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் திருப்தி அடைகிறீர்களா? மறுமையுடன் ஒப்பிடுகையில் இவ்வுலக வாழ்வின் இன்பம் அற்பமானது என்று கூறுகிறான். மேலும் மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மறுமை நாள் எப்போதுதான் வரும் என்று கேட்டுக்கொண்டிருந்தனர். அதற்கு அல்லாஹ் பதில் சொல்ல சொல்கிறான், இலா ரப்பிக முன்தஹாஹா, உமது இறைவனிடமே அதன் முடிவு இருக்கின்றது என்று. மறுமை நாளை பற்றி அறிவிப்பு செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மறுமை நாள் எப்போது வரும் என்று தெரியாது. ஆனால் மறுமை நாள் வருவதற்கு முன்பு நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னறிவிப்பு செய்துள்ளார்கள். அது என்ன என்பதை அடுத்த காணொளியில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.